அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜும்மா தினம் நம்முடைய மனதிற்கு அல்லாஹ்விடமிருந்து நேர்வழி அதிகமாக கிடைக்க வேண்டும் என்ற ஆசையோடு அவனிடம் பிரார்த்தனை செய்தவனாக துவங்குகின்றேன். ஃபஜ்ரு சூராவுடைய கடைசி ஆயத்திலே அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய ஒரு செய்தி, ஒரு வாசகம், இதை குறித்து தான் இன்று நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். யா யுஹன் நஃப்சுல் முத்தும இன்ன, அமைதியுற்ற உயிரே, இர்ஜிஇ இலா ரப்பிக்க ராதியத்தம் மர்தியா, உமது இறைவனால் திருப்தி கொல்லப்பட்ட நிலையில் உன்னுடைய திருப்தியோடும் இறைவனிடம் செல். ஃபதுகுலி ஃபி இபாதி, என்னுடைய அடியார்களோடு சேர்ந்து கொள். வதுகுலி ஜன்னதி, எனது சொர்க்கத்திற்குள் செல் என்று மறுமை நாளிலே மனிதர்களில் சிலரிடத்திலே சொல்லப்படும். இதை அல்லாவே சொல்வானா இல்லை வானவர்கள் சொல்வார்களா என்று தெரியவில்லை. ஆனால் இது சொல்லப்படும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி சொல்லப்படக்கூடியவர்களில் நாம் இருக்க போகிறோமா இல்லையா என்பது குறித்த ஒரு சுய பரிசோதனையை இன்றைக்கு நாம் மேற்கொள்ளவிருக்கிறோம். மறுமையில நரகம் அனைவருக்கும் தெரியக்கூடிய விதத்தில், அதனுடைய இரைச்சல் தெரியக்கூடிய விதத்தில், அதனுடைய தாக்கம் வெளியே தெரியக்கூடிய விதத்தில் பல மக்கள் நரகத்திற்கு போகப் போகிறார்கள் என்று தெளிவாகக்கூடிய நேரத்தில் நல்லவர்கள் கூட மிகவும் நடுங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். நல்லவர்களுடைய உள்ளத்திலும் தங்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதை அவர்கள் கையில் அவர்களுக்குரிய கிதாப் வழங்கக்கூடிய நேரம் வரை தெரியாத நிலை இருக்கும். அந்த நேரத்தில் அவர்களுடைய அச்சத்தை போக்குவதற்காக அல்லாஹ் சொல்கிறான், இப்படி அவர்களிடத்திலே சொல்லப்படும். எப்படி சொல்லப்படும்? யா ஐயூ ஹன் நஃப்சுல் முத்தும இன்ன, நிம்மதியுற்ற உயிரே அப்படின்னு சொல்லப்படும். அப்போ உயிர் ஊசலாடுகிறது என்று சொல்வார்களா இல்லையா? இது வந்து மரண தருவாயில் பலரை நாம் பார்க்கும்போது அவர்கள் மரணத்திற்கும் வாழ்விற்கும் இடையிலே சக்கராத் ஹாலத்தில் இருப்பாங்களா இல்லையா? அப்போ நாம் அவங்கள பார்ப்போமா இல்லையா? அவர்களுடைய சிரமத்தை நாம் கவனிப்போமா இல்லையா? இந்த மாதிரி அவர்களை கவனிக்கக்கூடியவர்கள் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அடுத்த வேலையை பார்ப்பாங்க, பிழைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும், இந்த ஆயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மில் ஒவ்வொருவரும் ஒரு அவஸ்தையில் இருப்போம். என்ன அவஸ்தை? நமக்கு அல்லாவிடமிருந்து நற்செய்தி கிடைக்குமா, இல்லை நம்முடைய செயல்களுக்காக துர்பாக்கிய செய்தி கிடைக்குமா? அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் நிம்மதியுற்ற உயிராக என்னால் திருப்தி கொள்ளப்பட்ட நிலையிலே உங்களுடைய திருப்தியோடு என்னுடைய அடியார்களோடு சேர்ந்து என்னுடைய சொர்க்கத்திற்குள்ள போங்க என்று கௌரவமாக அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்திற்குள் அனுப்பி வைப்பான். இப்படி அனுப்பி வைக்கக்கூடியவர்களில் நாம் இருப்போமா என்று கேட்டால் இது மிகப்பெரிய கேள்விக்குறி என்பதை நம்முடைய வாழ்க்கை நடவடிக்கைகள் நமக்கு புரிய வைக்கின்றது. நம்முடைய வாழ்க்கை முறைகள் இந்த மாதிரியான ஒரு பாக்கியம் மிக்க வார்த்தைகளோடு மறுமையில் நாம் சொல்லப்படுவோமா என்று சந்தேகத்தை எழுப்புகிறது. ஏன் என்று சொன்னால் நம்முடைய முயற்சிகள் பலதரப்பட்டதாக இருக்கிறது. ஆனால் அனைத்து முயற்சிகளும் பெருமளவிலே நம்முடைய உலகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்காக மட்டுமே இருக்கிறது. நம்முடைய சொந்த உள்ளத்திலே, நம்முடைய மார்க்க நிலைப்பாடுகளிலே, நம்முடைய இறை அச்சத்திலே, நம்முடைய இறை பக்தியிலே மாற்றம் ஏற்படுவதற்கான முயற்சி பெருமளவு இல்லை என்று சொன்னால் அதுதான் நூறு சதவிகிதம் உண்மை என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் தான் நம்முடைய வாழ்க்கை முறை இருக்கிறது. இதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை என்ற அளவிற்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அவர்களுக்கு அதே சாட்சியாக சொல்லிக் கொண்டிருக்கும். இப்படியே இந்த உலக மாற்றங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களுக்காகவே நம்முடைய அறிவையும் உழைப்பையும் சிந்தனையையும் உள்ளத்தையும் செலவு செய்து வந்தோம் என்று சொன்னால் உலகத்தில் என்ன மாற்றம் ஏற்பட வேண்டுமோ நமக்கு அது அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவான். ஆனால் மறுமையில் நமக்கு ஏற்பட வேண்டிய நல்ல மாற்றங்கள் எதுவும் கிடைக்காமல் ஆகிவிடக்கூடிய துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம் என்பதிலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்களுக்காக எவ்வளவு முயற்சிகளை நாம் செய்தாலும் அந்த முயற்சிகளுடைய பலனை நாம் அனுபவிக்கக்கூடிய சூழல் எவ்வளவு காலம் இருந்தாலும் ஒரு நாள் வரும். அந்த நாள் நான் அனுபவித்த அனைத்து பாக்கியங்களையும் என்னுடைய முயற்சியால் கிடைத்த அனைத்து நல்ல மாற்றங்களையும் என்னை தவிர என்னை சுற்றி உள்ளவர்கள் அனுபவிக்கக்கூடிய சூழலை பார்க்கக்கூடிய நிலை வரும். இல்லை என்றால் என்னுடைய முயற்சிகளால் எனக்கு ஏற்பட்ட நல்ல மாற்றங்களை நான் அனுபவிக்க முடியாத சூழலுக்கு தள்ளப்படக்கூடிய நிலை கூட பலருக்கு வரும். ஆனால் நம்முடைய மறுமை வாழ்க்கையில் ஏற்பட வேண்டிய நல்ல மாற்றமுக்காக நம்முடைய உழைப்பு இருக்குமே என்று சொன்னால் அது கண்டிப்பாக நாம் அனுபவிக்கக்கூடிய விதத்தில் அல்லாஹ் நமக்கு தந்தே தருவான். அதில் யாரும் பங்கு கொள்ள முடியாது. நமக்குரியதை அல்லாஹ் தரும்போது யாராலும் அதை பறித்து கொள்ள முடியாது என்ற அளவிற்கு நாம் உறுதியாக எந்த மாற்றத்திற்குள் வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மறுமை வாழ்க்கை நரகம் என்பதிலிருந்து மாறி சொர்க்கம் என்பதை நோக்கி மாறப்பட வேண்டும். இந்த கவனத்திற்கு நாம் வந்து நம்முடைய உழைப்பை அதிகமாக இதில் செலுத்த வேண்டும். எதுவரை இதில் நாம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மரணம் வரை இதில் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நம்முடைய மரணம் வரை பல்வேறு விதமான நெருக்கடிகள் நம்மை அந்த நெருக்கடிகளை நோக்கியே இழுத்து கொண்டு போகிறது.
எல்லா நெருக்கடிகளும் நமக்கு இஸ்லாத்தை விட்டு நம்மை தடுத்துக் கொள்வதற்கு காரணம் என்ற விதத்திலே நாம் அதனை முன் வைத்து நம்முடைய இஸ்லாமிய பாதையில் பயணம் செய்யக்கூடிய வேகத்தை குறைத்துக் கொள்கிறோம். இஸ்லாத்திலே நாம் எவ்வளவு வேகமாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால், எப்போது நம்முடைய மரணம் வரும் என்பதை தெரியாத நிலையில் நாம் இஸ்லாத்திலே வேகமாக பயணிக்க வேண்டும். நம்முடைய மரணம் இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ, நம்முடைய மரணம் வீட்டிலோ பள்ளிவாசலிலோ, நம்முடைய மரணம் எப்படி என்று அறியாத நிலை நமக்கு இருக்கக்கூடிய காரணத்தினாலே நம்முடைய வாழ்க்கை பயணம் எவ்வளவு வேகமாக இஸ்லாத்தின் பாதையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியிலும் இஸ்லாம் எனக்கு எதை சொல்கிறது, நான் எதை செய்து கொண்டிருக்கிறேன், இஸ்லாம் சொல்வது போல்தான் நான் இருக்கிறேனா, இல்லை இஸ்லாம் சொல்வதற்கு எதிராக நான் இருக்கிறேனா, இந்த முறையில் என்னுடைய பயணம் அமைந்தால் என்னுடைய இறைவன் என்னோடு திருப்தி கொள்வானா, இந்த முறையில் நான் பயணம் மேற்கொண்டால் என்னுடைய இறைவன் என் மீது வெறுப்பு கொள்வானா என்பது அச்சத்தோடு உள்ளச்சத்தோடு நம்முடைய கவனத்தை தெளிவான முறையிலே நாம் சீர்தூக்கி பார்த்து பயணத்தை நாம் மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டும், மிக துரிதமாக மிக வேகமாக. ஏனெனில் மரணம் யாருக்கு எப்போது எப்படி வரும் என்று சொல்லவே முடியாது. அல்லதி ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த லி யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹசனு அமலா. நாமே உங்களுக்கு மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தினோம், உங்களில் அழகிய செயல்கள் புரிபவர்கள் யார் என்பதை பார்ப்பதற்காக. இந்த மரணத்தை அல்லாஹ் தாலா நம்மிடமிருந்து அழகிய செயல்களை செய்பவர்களை பார்ப்பதற்காக படைத்தேன் என்று சொல்லி காட்டுகிறான். இந்த அழகிய செயல்கள் என்பது நம்முடைய வாழ்நாளில் மரணம் வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். அது தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே பங்கோடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சில நேரங்களில் நல்லவன், சில நேரங்களில் கெட்டவன் என்ற நிலையில் நம்முடைய வாழ்க்கை சூழல் நம்மை மாற்றி இருந்தாலும் நம்முடைய முயற்சி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இப்படியே இருந்துக்கலாம், நாம தான் சில நேரத்தில் நல்லவங்களா இருக்கிறோமே, சில நேரத்தில் தானே கெட்டவங்களா ஆகிறோம், நம்ம இப்படியே போனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை என்ற ரீதியிலே நாம் நம்மை திருப்திப்படுத்திக் கொள்ளக்கூடாது. நான் கெட்டவனாக எப்போவெல்லாம் ஆகுகிறேன், கெட்டதெல்லாம் கெட்டதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில எப்போது போகிறது என்பதை அலசி ஆராய்ந்து நம்ம என்ன செய்யணும், நல்லவனாக வாழ்வதற்கு நல்ல விதத்தில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்றா? யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, நம்பிக்கை கொண்டவரே அல்லாஹ்வை அஞ்சுங்கள். வல் தன்சுர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், என்னிடத்தில் நீங்கள் எதை முற்படுத்தி இருக்கிறீர்கள், உங்களுடைய அமல்களில் என்னிடம் வந்து சேர்ந்தது எது என்பதை கவனித்தவர்களாக வாழுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். நான் எதையெல்லாம் உங்கள் விஷயமா பதிவு செய்திருக்கிறேனோ அது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், அதை கவனிங்க. அதுல எதையாவது மாற்றம் செய்யணுமா கவனிங்க, அதுல எதையாவது தொடர்ந்து செய்யணுமா கவனிங்க. இது எப்படி நீங்க கவனிக்கணும்? என் மீது கொண்ட அச்சத்தை முன்வைத்து கவனிக்கணும், உங்க சௌரியத்துக்கு கவனிக்க கூடாது. பல முஸ்லிம்களுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கை ஃபஜ்ர் லுஹர் மக்ரிப் இஷா அசர் என்ற ரீதியில இருக்கும்போது நாம தான் ஐவேளை தொழுகையாளியா இருக்கிறோமே என்ற சந்தோஷத்தோடு நம்முடைய மற்ற வாழ்க்கை முறைகள் நம்முடைய சொந்த அபிப்பிராயங்கள் அடிப்படையில் அமைத்துக் கொள்கிறோம்.
ஆனால் இப்படி அமைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த தொழுகை நாம் அல்லாவிற்காக தொழுவது நாள் ஒன்றில் உள்ள இருபத்தி நாலு மணி நேரத்திலே அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் தான் தாக்கு பிடிக்கும். ஒரு மணி நேரம் தான் இந்த தொழுகை நம்மை தீமைகளை விட்டு தடுக்கும். இந்த தொழுகைகளை விட மீதி உள்ள நேரம் அதிகமாக நம்முடைய வாழ்க்கை வெளி உலகத்தில் இருக்கு. அந்த வெளி உலகம் நம்ம எப்படியெல்லாம் இழுக்கிறது, எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது, எப்படியெல்லாம் நல்லதை விட்டு நம்மை தடுக்கிறது, எப்படியெல்லாம் தீயதை நம்ம நோக்கி நம்மை அழைக்கிறது, எப்படியெல்லாம் நாம் கவனக்குறைவாக ஏமாந்து விடுகிறோம், எப்படியெல்லாம் பாவங்கள் செய்துவிட்ட பிறகு பரிதவிக்கிறோம், எப்படியெல்லாம் நல்லதை இழந்துவிட்ட பிறகு அச்சச்சோ இந்த நல்லதில் பங்கெடுக்க முடியல என்று ஏங்குகிறோம். இவ்வளவும் எதனால் ஏற்படுகிறது? நாம் குறைந்த நேரத்தில் அல்லாவிற்கு அஞ்சியவர்களாக வாழ்கிறோம் என்று திருப்தி கொண்ட காரணத்தினால. நிஜத்தில் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி விட்டோம் என்ற ஒரு சந்தோஷம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், மலக்குல் மௌத் நம்முடைய உயிரை கைப்பற்ற வரும்போது நமக்கு நறுமணம் மிக்க வாசத்தோடு வெள்ளை துணியிலே நம்முடைய உயிரை அவர்கள் பறிக்கக்கூடியவர்களாக இருக்கும் போதுதான், இறைவன் விரும்பாதவர்கள் தங்களுடைய உயிரை இழக்கும் போது என்ன ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வானவர்கள் வந்து தங்களுடைய அவர்களுடைய முதுகுகளிலும் முகங்களிலும் அடிப்பார்கள். யோசிச்சு பாருங்க, மரண தருவாயில் உள்ள ஒருவன் அவன் எப்படி மரணிக்கக்கூடிய சூழல் வந்தாலும் அவன் அல்லாவிடம் திருப்தி பெற்றவனாக இல்லை என்று சொன்னால் அவனுடைய முகத்தில் மலக்குமார்கள் அடிப்பார்கள், அவனுடைய முதுகில் மலக்குமார்கள் அடிப்பார்கள். அடிப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் ரூஹை நீங்களே வெளியேற்றுங்கள் என்று நம்மிடத்திலே அந்த ரூஹை வெளியேற்ற சொல்வார்கள். அதாவது நீ மரணிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு, உன்னை கைப்பற்ற நாங்கள் வந்திருக்கிறோம், உன்னுடைய செயல் காரணமா எங்களிடமிருந்து அடிதான் உனக்கு, அடித்து விட்டு நாங்கள் உயிரை கைப்பற்ற வந்தவர்கள் கைப்பற்ற மாட்டோம், நீயே உன் உயிரை வெளியேற்று. இப்போ ஒரு சின்ன பையன்கிட்ட ஒரு கார் சாவியை கொடுத்து என்னை கொண்டு போய் பெங்களூர்ல விட்டுரு அப்படின்னு சொன்னா அவன் விட்டே ஆக வேண்டிய சூழல் இருந்தா அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? எவ்வளவு அசாதாரணமா இருக்கும். நம்முடைய உயிரை நம்ம வெளியேற்ற தெரியாது நமக்கு. ஏன் தெரியாது? அது நம்ம என்னன்னே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த உயிரை எடுக்கணும்னு சொன்னா அதற்குரிய கல்வி உள்ளவங்களால தான் எடுக்க முடியும். அதற்குரிய கல்வி உள்ளவங்க தான் நமக்கான மலக்குல் மௌத். அவங்க வந்து எடுக்க மாட்டாங்க. நீயே உன் உயிரை கொடுன்னு சொல்லும்போது அந்த உயிர் நமக்குள்ள ஓட ஆரம்பிக்கும். நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன் என்ன அடி விழும் போதே நமக்கு தெரியும். நாம் எதையெல்லாம் மறுத்தோமோ, எதையெல்லாம் நிராகரித்தோமோ, எதையெல்லாம் நாம் விரும்பாமல் இருந்தோமோ அதுவெல்லாம் இன்றைக்கு உண்மை என்ற நிலை ஆகிவிட்டதே. எப்படி நான் என்னுடைய இறைவனை சந்திப்பேன்? எப்படி என்னுடைய மன்னரையை சந்திப்பேன்? எப்படி நான் நரகத்திற்கு போக தயாராகுவேன் என்று துன்புறுத்தல் நமக்கு ஏற்படும் போது, அந்த ஆத்மா நம்மிடமிருந்து வரமாட்டேன் என்று அடம் பிடிக்கும் போது அந்த நேரத்தில் பிடிச்சி நம்ம ஆத்மாவை இழுப்பாங்க. இழுக்கும் போது ஒரு ஈர கம்பளி ஆடையில் உள்ள ரோமத்தை பிடுங்கி இழுப்பதற்கு எவ்வளவு சிரமம் வருமோ அந்த மாதிரி நமக்கு ஒரு சிரமம் ஏற்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கிறார். அப்போ திருப்தியுற்ற உயிர் என்பது இது இல்லை. எது திருப்தியுற்ற உயிர்? யாருடைய உயிர் வெளியேறும் போது நறுமணம் கமழ்ந்த வாசத்தோடு வெள்ளை நிற ஆடையிலே வைக்கப்பட்டு கண்ணியமான முறையிலே மேல் உலகத்திற்கு தூக்கி செல்லப்படும் போது முதல் வானத்தில் நமக்குரிய வாசல் திறந்து விட்டது என்று சொன்னால் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் நமக்கு வழங்கிய பாக்கியம் மிகுந்த சொர்க்கத்தை அனுபவிப்பதற்குரிய முதல் படிக்குள் கால் எடுத்து வைத்து விட்டோம். அதுவரை நமக்கு திருப்தி வந்துவிடக்கூடாது. என்ன திருப்தி? நாம் அல்லாஹ்வை திருப்தியை படுத்தி விட்டோம், அல்லாஹ் நம்மால் திருப்தி கொண்டு விட்டான். இந்த மாதிரியான ஒரு திருப்தி இது போலி திருப்தியாக பல நேரங்கள் ஆகிடும். மனிதர்கள்லேயே கூட பல நேரங்களில் கணவன் மனைவிகள் மேடு ஃபார் ஈச் அதர் என்று உலகம் நம்பிக்கொண்டிருக்கும். இந்த ஆளுக்கு இந்த பெண் தான் சரியான ஜோடி, அவங்கள பார்த்தா நமக்கு அவ்வளோ பூரிப்பா இருக்கு, அவங்கள பார்த்தா நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது, என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை வேணும்னா இந்த மாதிரி பையன் வேணும், என் மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணு, என் பையனுக்கு ஒரு பொண்ணு வேணும், இந்த மாதிரி பெண்ணு வேணும் என்று உலகத்தில் பலரை நாம் முன்னிறுத்தி அப்படிப்பட்டவர்களை பாராட்டி சிலாகிப்போம். ஆனால் அவர்கள் ஒருவர் மற்றவருக்கு மத்தியிலே எலியும் பூனையுமாக வாழ்வது வெளி உலகத்துக்கு தெரியாது. ஏன் தெரியாது? மூடி மறைச்சிருப்பாங்க. இந்த மூடி மறைத்த காரணத்தினால நாம் அப்படி நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா நிஜம் என்ன அவங்களுக்கு தான் தெரியும். அவங்களுக்குள்ள எப்படி என்ன முயற்சியை மேற்கொண்டாலும் ஒன்று கணவன் முட்டுக்கட்டை போடுவான், இல்லை மனைவி முட்டுக்கட்டை போடுவான். எந்த சந்தோஷத்தையும் ஏற்க கணவன் மறுப்பான், மனைவி. எந்த தீமையிலிருந்தும் தற்காத்துக் கொள்ள மனைவி மறுப்பா, இல்லைன்னா கணவன். கடைசி வரை எங்கள் வாழ்க்கை போராட்டமாயிடும். அப்புறம் தான் நமக்கு தெரியும், ஓ இவங்க திருப்தியான ஒருவர் மற்றவரோடு இணைந்திருக்கக்கூடிய சந்தோஷமான தம்பதி இல்லையாட்டுங்குது, ஏமாந்து போயிட்டோம். இந்த மாதிரி உலகத்தில் யாரை பார்த்து நாம் ஏமாந்தாலும் சரி, உலக விஷயங்களில் நாம் ஏமாந்து போனாலும் சரி, ஆனால் ஆகிரத் என்று வரும்போது, மரணம் மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கை என்று வரும்போது நாம் ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அதை சரிப்படுத்துவதற்குரிய வகத் ஒரு வினாடி கூட நமக்கு வழங்கப்படாது. ஆனால் அதுவரை உள்ள ஒவ்வொரு வினாடியும் நம்மை நாம் சரிப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் வழங்கிய வக்து தான். இந்த வினாடி என்னை நான் சரி செய்து கொள்வதற்கு அல்லாஹ் எனக்கு வழங்கிய வக்து. நாளை உள்ள அத்தனை வினாடிகளும் நான் என்னை சரிப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் வழங்கிய வக்து. இந்த வக்துகளிலே நாம் கவனம் செலுத்த மறுத்துவிட்டோம், மறந்துவிட்டோம், அலட்சியமாக இருந்து விட்டோம். எனக்கு உலகத்தில் பல சிக்கல் இருக்குது, எல்லாம் சரி பண்ணிட்டு நான் நல்ல முஸ்லீம் ஆயிடுறேன்னு சொன்னா அது சரியாகும் போது நமக்குரிய வக்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு எதையும் அல்லாஹ் தாலா திருப்பி வழங்க மாட்டான். நாம் சம்பாதித்ததையும் நாம் தொட முடியாது. நமக்கும் இந்த உலகத்திற்கும் மத்தியிலே ஒரு திரை ஏற்படுத்தப்பட்டு நாம் எதை கொண்டு சென்றோமோ அதை மட்டுமே அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்போம். அது என்ன?
அது எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நாம் நம்முடைய வாழ்நாளில் கவனம் செலுத்தியவர்களாக இருந்து கொண்டே இருக்கிறோம். ஏமாறுவோம். இந்த உலகத்திலே பல விஷயங்கள் காரணமாக நாம் நல்ல முஸ்லீமாக வாழ்வதை இழப்போம், ஏமாந்து போவோம். அல்லாஹ் சொல்றான், இந்த உலகம் எப்படிப்பட்டது தெரியுமா? இது ஏமாற்றும் வசதி கொண்டது. இது உங்களை சந்தோஷப்படுத்துவது அல்ல, இது ஏமாற்றும் வசதி கொண்டது. இது எல்லாம் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கும். ஏமாற்றக்கூடியதிலே ஏமாறுவதற்கு அல்லாஹ் நம்மளை அனுப்பி இருக்கிறான். ஏமாறலாம். எவ்வளவு ஏமாறலாம்? ஒரு அளவுக்கு ஏமாறலாம். பசிக்குது, சாப்பிடணும், என்னுடைய மனைவி பிள்ளைங்க, என் சொந்த பந்தம் அப்பா அம்மா, ஒரு பதினஞ்சு பேருக்கு நான் பொறுப்பாளியாக இருக்கிறேன். இந்த பதினஞ்சு பேருடைய ரிசுக்குக்கு நான் பொறுப்பு. நான் கொஞ்சம் கவனம் எடுத்து சம்பாதிச்சாதான் இந்த பதினைந்து பேருக்கு நான் சரியான ரிசுக்கு கொடுக்க முடியும். அதுக்காக நான் என்னுடைய நடவடிக்கைகளில் சில மாற்றங்களை கொண்டு வர தப்பு இல்லை. ஆனால் நம்மில் பலருடைய நிலைமை பதினைந்து தலைமுறைக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு அறிவை செலுத்துகிறோம். என்ன ஆகிறது? எப்படி திரும்பினாலும் நம்மிடத்திலே இல்லை, போதாமை, இன்னும் வேணும், இது கை நழுவி போயிடுச்சு என்ற ஏக்க பெருமூச்சு காலம் முழுவதும் நம்மை வாட்டி வதைக்கிறதுன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன பாடம் படிக்க போறோம்? சஹாபாக்கள்கிட்ட என்ன பாடம் படிக்க போறோம்? லா இலாஹா இல்லல்லாஹ் என்பதை சஹாபாக்கள் சொன்ன உடனே போதும்பா நீங்க என்ன நம்புனது நல்லா சொன்னானா, அன்றிலிருந்து ஒவ்வொன்றையும் மாற்ற சொன்னானா. அவர்கள் என்ன நேற்று பிறந்த குழந்தைகளா இருந்தாங்களா? இல்லை, அவர்கள் பன்னெடும் காலமாக ஒரு கலாச்சாரத்தில் ஊறி போய் கிடந்தவர்கள். இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் கட்டிய காபாவை சுற்றி வாழ்ந்த மக்கள் இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி காலத்துல இருந்து வாழ்றாங்க. இல்லை இல்லைன்னு சொன்னாலும் வரலாற்று தரவுப்படி நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி இருந்து வாழ்ந்து வரக்கூடிய மக்கள். அவங்கள்ட்ட உணவுகள் இருந்தது, குடிபானங்கள் இருந்தது, திருமண கலாச்சாரம் இருந்தது, உறவுகள் இருந்தது, அவரிடத்தில் சொத்து பரிமா பகிர்ந்து கொள்ளக்கூடிய வழிமுறைகள் இருந்தது, பயணங்கள் இருந்தது, அவர்களிடத்தில் தூக்கம் இருந்தது, அவரிடத்தில் விழிப்பு இருந்தது, அவரிடத்தில் சந்தோஷம் கவலை எல்லாமே இருந்துச்சு. இது எதுவுமே நான் சொன்ன மாதிரி இல்லை, நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் மாத்துன்னு அல்லாஹ் எல்லாத்துலையும் நுழைஞ்சான், எல்லாத்துலையும் கை வச்சான். எந்த அளவுக்கு அல்லாஹ் கை வச்சான்? நீ உன்னோடு இருக்கக்கூடிய உன்னுடைய முஸ்லீம் நண்பன் உனக்கு பிடிக்காத செயல் செய்து உன்னை காயப்படுத்தி விட்டான் என்று சொன்னால் கோவிக்கணும்னு நினைக்கிறியா? கோவிச்சுக்கோ, மூணு நாள் நான் லிமிட். மூணு நாளைக்கு மேல நீ கோவிச்சின்னா உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, உனக்கும் எனக்கும் தூரம் அதிகமாயிடுச்சு என்று அல்லாஹ் சொந்த அபிப்பிராயங்கள் வெளிப்பட்டு எதனால் மனம் திருப்தி அடையுமோ அதில் கூட நான் திருப்தி அடையக்கூடிய விதத்தில் வாழ்ந்து வாழ்ந்து காட்டு நல்லா சொன்னான்னா, இதற்கு அவங்க தயாரானாங்கன்னு சொன்னா, தயாரானவங்களை நாங்கள் வரலாற்றில் பார்க்கிறோம்னு சொன்னா, சுபஹானல்லாஹ், அதுதான் அவர்கள் வாழ்விலே அல்லாஹ் அவர்களை திருப்தி கொண்டதற்கு மிகப்பெரிய காரணம். ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. நல்லா கவனிச்சு பார்க்கணும். அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா?
அவர்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து எது வந்தாலும் எது வந்தாலும் எந்த செய்தி வந்தாலும் அவர்களுக்கு அது புரியுதோ புரியலையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ, என்ன சொன்னாங்க? சமயானா வாதானா, செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் எனக்கோ உங்களுக்கோ தொழுகைகள்ல ஏன் ஃபஜ்ர் ரெண்டு ரக்காத்து, ஏன் லுஹர் நாலு ரக்காத்து, ஏன் அசர் நாலு ரக்காத்து, ஏன் மகரிப் மூணு ரக்காத்து, ஏன் இஷா நாலு ரக்காத்துன்னு யாருக்காவது காரணம் தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஏன் தெரியாது? நமக்கு என்னன்னு சொல்லித்தரல. சரி, அல்லாஹ் சொல்லி தருவான்னு நான் கேட்டேன்னா இன்னைக்கு சொல்லி தருவதற்கு வழியும் இல்லை. அன்னைக்கு இருந்துச்சா இல்லையா? ரசூலுல்லாவுக்கு வஹி இறங்கிய காலத்திலே தொழுகைகளை கடமையாக்கிய போது தொழுகைகள் இத்தனை ரக்காத் என்று சொல்லப்பட்ட போது, இத்தனை ரக்காத் தொழுகைகளை ரசூலுல்லாவோடு அவர்கள் தொழுத போது, இது ஏன் ஃபஜர்ல ரெண்டு, இது ஏன் அசர்ல நாலு, இது ஏன் மகரிப்ல மூணுன்னு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு அவங்க கேட்டாங்களா? கேட்டிருந்தா அல்லாஹ் சொல்லியிருப்பானா இல்லையா? ஆனா அவங்க என்ன சொன்னாங்க? சமயானா வாத்தானா, நீ என்ன சொல்றியோ கேட்டுக்கிறோம், கட்டுப்பட்டுறோம், வேற எதுவுமே கிடையாது. எந்த அளவுக்கு அவங்களுடைய மனங்களை அல்லாஹ் புரட்டினா தெரியுமா? யாராவது போர்க்களத்தில் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த இறந்தவங்க முஸ்லிம்களில் யாரோ ஒருவருக்கு மகனா இருக்கலாம், யாரோ ஒருவருக்கு அப்பாவா இருக்கலாம், யாரோ ஒருத்தனுக்கு சகோதரனா இருக்கலாம். இப்போ உயிரோடு உள்ளவங்க தன்னுடைய குடும்ப உறுப்பினரை போர்க்களத்திற்கு அனுப்பிவிட்டு அவர்கள் போர்க்களத்திலே கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று செய்தி வரும்போது, அல்லாஹ்விற்காக நான் போருக்கு அனுப்புனேன், கொல்லப்பட்டுட்டாங்க, இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது, நீங்க அப்படி சொல்லாதீங்க, இறந்துட்டான்னு சொல்லாதீங்க, அவங்க அல்லாட்ட உயிரோடு இருக்கிறாங்க. யாராவது இதை ஏற்க முடியுமாங்க? யாராவது இதை ஏற்க முடியுமா? ஒரு நோயாளி மரணித்தால் ஏற்றுக்கொள்வோம், ஒரு பிஞ்சு குழந்தை மரணித்தால் நமக்கு ஏதாவது புரியுமா? அதே பிஞ்சு குழந்தை வளர்ந்து அப்பா அம்மா நம்மளை கொஞ்சும் போது, அதை சம்பாரிச்சு கொடுப்பதை சாப்பிடக்கூடிய சூழலில் இருக்கும்போது, என் சகோதரன் என் தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கும் போது, என் தாயார் என்னை அரவணைத்துக் கொண்டிருக்கும் போது, அவங்க இல்லைன்னா நம்ம இல்லைன்ற சூழல் இருக்கும்போது நம்மை விட்டு அவங்க போனாங்கன்னா செத்து போயிட்டாங்களே அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அல்லாஹ் என்ன சொன்னான்? அவர்களை நீங்கள் இறந்தோர் என்று சொல்லாதீர்கள். அப்படியே மனசை புரட்டுறான் அல்லாஹ். இதுவெல்லாம் இந்த புரட்சியெல்லாம் வேற எந்த வரலாற்று சமுதாய மக்கள்கிட்டையும் பார்க்க முடியாது. முஸ்லீம்களை அல்லாஹ் அப்படி கொண்டு வந்தோம், அப்படி கொண்டு வந்தோம். அந்த மாற்றத்தை பார்த்துட்டு தான் இவர்கள் இப்படி வாழ்கிறார்களே என்று அவர்களை பார்த்துவிட்டு தான் அவங்களுக்கு சொர்க்கம் வாக்குறுதியாக்கப்பட்டது. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல அதை பதிவு செய்ய விரும்புகிறான், அவர்களை பாராட்ட விரும்புகிறான். அவர்கள் வாழும் காலத்திலேயே ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள்.
இந்த பொருத்தம் முடியல. இந்த உலகத்தின் சூழல்கள் பிக்குது, புடுங்குது, நகர முடியல, ஃபஜ்ருக்கு எழ முடியல, இஷாக்கு வர முடியல, வந்தாலும் சுருக்கமாக தொழுதுட்டு ஓடினா போதும்னு இருக்கு. சுன்னத்து பேண முடியல, நஃபீல பேண முடியல. நோன்புகள் என்று வரும்போது ரமலான் முடிஞ்சா போதும்னு இருக்கு. ஜக்காத் என்று வரும்போது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கம்மியாக கொடுத்தா போதும்னு இருக்கு. மனைவியுடைய தேவை, கண் கண் பிள்ளையுடைய தேவை, இப்படி தேவை தேவை எல்லாம் கண்ணுக்கு தேவையே தெரியுது. இவ்வளவு தெரியுது நமக்கு. இவர்களில் யாராவது அல்லாவிடத்திலே நாம் சும்மா சொர்க்கமா நரகமா என்று பரிதவிக்கும் போது ஒன்றும் பயப்படாத நான் இருக்கிறேன்னு சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா அவங்களால? இல்லை, அவங்களுக்காக இவ்வளவு செய்யறோமே, அவர்கள் பரிதவிக்கும் போது நட உலகத்தில் உனக்கு வீடு வாசல் சொத்து சுகம் செஞ்சு கொடுத்த அப்ப நான் இல்லை, நான் இருக்கிற நீ ஏன்டா கவலைப்படுறேன்னு சொல்ல முடியுமா? ஒவ்வொருவரும் தங்களுடைய அமல்களோடு தான் அல்லாட்ட முடியும். அந்த மரணம் வரும் வரை நாம் மாற்றம் காண வேண்டிய அவசியம் நூறு சதவிகிதம். இன்னைக்கே மாற முடியாது, இப்பவே மாற முடியாது. ஆனால் நாம் மாற வேண்டும் என்ற ஆசை நமக்கு வரும், வரணும். ஏன் வரணும்? ஏன்னா நம்முடைய மாற்றம் பல நேரங்களில் நமக்கான மாற்றமாக மட்டும் இருக்காது, நம்மை சுற்றி உள்ளவர்களுடைய மாற்றமாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தனுக்கு தான் தௌஹீத் என்னன்னு தெரிஞ்சது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. இன்னைக்கு அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் தௌஹீத் என்னன்னு தெரிஞ்சிச்சா இல்லையா? எப்படி தெரிஞ்சது? அந்த ஒருவன் சில விஷயங்களிலே காட்டிய மாற்றம் அனைவரையும் ஈர்த்தது, அனைவருக்கும் பிடித்தமா இருந்தது. தெரிய ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இதை நோக்கி வர்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாம் இந்த தௌஹீதுக்குள், குர்ஆன் ஹதீஸுக்குள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்குள் என்ன அறிந்தோமோ அது அத்தனையும் கடைபிடிக்கிறோமா அப்படின்னு மட்டும் பரிசோதனை பண்ணி பார்ப்போம். இல்லை என்று சொன்னால் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுப்போம், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சரி பண்ணுவோம். எவ்வளவு இருக்கு நம்மள்ட்ட சரி செய்ய வேண்டியது, அதை நாம் கவனித்து பார்த்தால் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும், பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒன்றை புரிஞ்சிக்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், உலகத்தில் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்விலே மேம்பட்டு கொண்டே வருவாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அவங்களுடைய மேம்பாடு எப்படி இருக்கும்னு சொன்னால், பலர் உலக விஷயங்களை விரல் நுனியில் வச்சுருப்பாங்க, விரல் நுனியில் வச்சுருப்பாங்க. நமக்கே ஒரு சந்தேகம் வந்தால் போடுறா அவனுக்கு ஒரு ஃபோனு கரெக்டாக சொல்லுவான், போடுறா அவளுக்கு ஒரு ஃபோன் கரெக்டாக சொல்லுவான். இப்படி உலகத்தில் நாம் மேம்படுவோம். ஏன்னா அது நம்மோட தொடர்பில் இருக்குது. ஆனால் நிஜம் என்ன தெரியுமா? இந்த மார்க்கத்தோடு நமக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு எந்த அளவுக்கு வீக்காக இருக்குது தெரியுமா? நாம் ஓதக்கூடிய சூறாவில் சில இடங்களில் ஃபா வருமா வா வருமா தெரிய மாட்டேன்னு. நாம் தொழுத தொழுகையில் ரெண்டு ருக்கு செஞ்சோமா ஒரு ருக்கு செஞ்சோமான்னு தெரிய மாட்டேங்குது. ரெண்டு ரக்காத்தா ஒரு ரக்காத்தான்னு புரிய மாட்டேங்குது. அவ்வளோ நம்ம மனசு ஒன்றுபட மாட்டேன்னு என்கிறது இந்த மார்க்கத்திற்குள்ள. அதையும் இதையும் பிரித்து வைப்பதற்கு ஏதோ ஒன்று குறுக்க இருக்குது, எதுவுமே இல்லை. சைத்தான் நம்ம மேலே பழி போடுவோம். சைத்தான் நம்ம இது வரைக்கும் கண்ணில் பார்க்கல, இருக்கிறான்னு நம்புகிறோம், உள்ளத்தில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகிறான். கடைசியில் எனக்குரிய குழியை யார் தோன்றது? நானே தான் தோண்டிக்கிறது.
அவன் தோண்டி விடுறதில்ல, அவன் வேற வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறான், அடுத்த ஆளை கெடுக்க போகிறான். நமக்குரிய குழியை நாம தான் தோண்டிக்கிறோம், நமக்குரிய நஷ்டத்தை நாம தான் தேடிக்கிறோம். இந்த நிலை மாறணும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தாலா நமக்கு குர்ஆன் ஹதீஸை நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறான். அதை திறந்து பார்ப்பதற்குரிய நேரத்தை நாம் கொஞ்சம் செலவு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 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 நிச்சயமா சந்தேகமே இல்லாமல் அல்லாஹ் திருப்திப்பட்ட ஒரு நிலையில நம்முடைய மரணமும் வரும், நம்மிடத்திலேயும் சொல்லப்படும் முத்துமையின் நிம்மதியுற்ற உயிரே இர்ஜியி இலா ரப்பிக்க ராதியத்தம் மருதியா, திருப்தியோடும் திருப்தி கொல்லப்பட்டும் உன்னுடைய இறைவனிடத்திலே செல், எனது அடியார்களோடு சேர்ந்து கொள், வதுஹுலி ஜன்னதி, என்னுடைய சொர்க்கத்திற்குள் செல் என்று நமக்கு சொல்லப்படும் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு நாளுக்காக நமக்கு வழங்கப்பட்ட நாட்களை சரிபடுத்துவோம். இதா தஹர்ரபல் அபுது இலஷிபுரா இலஷிபுரா தஹர்ரபத் இலைஹி தரா. எனக்காக அல்லாஹ் சொல்கிறான், எனக்காக என்னுடைய அடியான் ஒரு ஜான் வந்தால் நான் ஒரு முழம் வர்றேன் அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் முடிக்கிறான். வ இசா ஆத்தானி மஷாயா, என்னிடத்திலே ஒருவன் நடந்து வந்தால் ஆத்தை துஹு ஹர்வா, அவனுக்கு அவனிடத்திலே நான் ஓடி வருகிறேன் என்று சொல்லி காட்டுவான். இப்போ நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, நான் இதெல்லாம் மாற்ற விரும்புகிறேன் அல்லாஹ், என்னிடத்துல இதில் வீக்னஸ் இருக்குது, இதில் வீக்னஸ் இருக்குது, என்னிடத்துல இதில் சரியாக இருக்குது, என்னிடத்துல இதை நான் மாற்றணும், இதை நான் சரி பண்ணிக்கணும், தக்க வச்சுக்கணும், நம்ம பரிசீலனை பண்ணி நாம் அல்லாட்ட முன் வச்சு இதெல்லாம் சரி பண்ணுவதற்குரிய வழிமுறையை அல்லாஹ் தாலா எனக்கு எளிதாக்குன்னு துவா செஞ்சு நாம் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டா போதும், அல்லாஹ் பாட்டுக்கு நம்மளை இழுத்துட்டு போயிட்டே இருப்போம். அல்லாஹ் அவன் பக்கம் நம்ம இழுத்துக்கிட்டு போய் அல்லாஹ் அவன் பக்கம் இழுத்துக்கிட்டு போயிட்டான்னா யாரும் நம்ம வெளியெடுக்க முடியாது. எனவே அல்லாஹ் தாலாவுடைய நல்லடியார்களாக ஆகுவதற்கு முயற்சி செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.